Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர். அதுலேயும் இந்த கேன்சரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. இது பேர் என்ன தெரியுமா? பாவாடை கேன்சர். என்ன கேட்குறதுக்கு இதெல்லாம் நகைச்சுவையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான சீரியஸான விஷயங்க. ஏன்டா டாக்டர் இப்படி சொல்கிறாருன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. ஏன்னா ஒரு மருத்துவராக அந்த சொசைட்டிக்கு எது எது முக்கியமான விஷயமா சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். பாவாடை கேன்சர் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, பொதுவாக வந்து பாவாடை அணியும் போது அந்த இடத்துல இறுக்கமாக சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நாடா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக கட்டுவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் என்ன தெரியுமா, லைஃப் லாங்காக அவங்க பண்ணுறாங்க இல்லையா, சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா லைஃப் லாங்காகவே அந்த வேலையை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கயிறை டைட்டாக கட்டும்போது அந்த இடத்துல ஒரு மார்க் மாதிரி ஒரு தடம் மாதிரி பதியும் இல்லையா, அதிலே திரும்ப திரும்ப பண்ணும்போது அதில் உள்ள டிஷ்யூக்கள் எல்லாம் டேமேஜ் ஆகும். அந்த இடத்துல நரம்பு இருக்குது, ரத்த ஓட்டம் இருக்குது, தசை இருக்குது, நிறைய சாஃப்ட் டிஷ்யூஸ் இருக்குது. எல்லாம் திரும்ப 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 ரிப்பீட்டடாக அந்த இடம் இறுக்கமாக கட்டும்போது டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, புண்ணு மாதிரி அந்த ஸ்கின்ல வந்து ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய வெடிப்பு மாதிரி கூட வரலாம். திரும்ப திரும்ப அது பண்ணிகிட்டு இருக்கும்போது நாள்பட நாள்பட அந்த ஹீலாகும், திரும்ப ஸ்ட்ரெயின் ஆகும், ஹீலாகும், திரும்ப ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்யூக்கள் எல்லாம் வந்து கேன்சர் டிஷ்யூக்களாக மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்குமே இருந்திருக்காது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தெரியப்படுத்த வேண்டிய என்னோட கடமை இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதனால தான் அந்த நோயை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் மைண்டில் மட்டும் இதை வச்சுக்கோங்க. முக்கியமாக ஆண்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. வேஷ்டியை இறுக்கமாக கட்டும்போது, கைலியை இறுக்கமாக கட்டும்போது இந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஸியான விஷயந்தான். ரொம்ப டைட்டாக கட்டாமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக கட்டுங்க. ரெண்டாவது, இப்போ தான் நல்லா வெல்க்ரோ மாதிரி ஸ்ட்ராப் வச்சதெல்லாம் இப்போ நிறைய அட்வான்ஸாக வந்துடுச்சு இல்லையா, முன்னாடியுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு சேஞ்சாக பாருங்கள். அப்புறம் அந்த இடத்துல ஏதாவது டிஷ்யூக்களில் ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி மருந்து எல்லாம் போட்டு உடனே குணப்படுத்தக்கூடிய வழியை பாருங்கள். அப்படி புண்ணாச்சுன்னா அதுக்கு மேலே திரும்ப திரும்ப அதை இறுக்கமாக கட்டாதீங்க. இதெல்லாம் சரி பண்ணாலே இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இது பெருசாக ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வெரி வெரி ரேர் கண்டிஷன் தான். எல்லாத்துக்கும் இது வர்றதில்லை இல்லையா. நம்ம சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு தான் வரோம். எங்களுக்கு இல்லையே டாக்டர் நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்திருக்கு. அதனால தான் நம்மளும் கவனமாக இருக்கணும். ஆனால் பயப்பட தேவையில்லை. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னும் ஃபர்தராக நான் விளக்குறேன். கேன்சர் பற்றி ஒரு தனி வீடியோ அப்புறமா போடுறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறட்டும். வழக்கம் போல் உங்கள் லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.